It's about cinema like இந்த இப்படி விஷயம் பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. So Kamrudin and Vijay Parvathy, so இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாவே வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிஷியல் வீக்ஸில் வந்து இவங்க வந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா வந்து பயங்கர க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ திவாகரும் கலையரசனும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து அதாவது பார்வதியை விட்டு விலகிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இவருக்குள்ள இவர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது இவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தோள் மேலே சாஞ்சு படுத்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. பார்வதி வந்து கம்ருதீன் மேலே. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து கானா வினோத் வந்து மற்ற எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. கானா வினோத் வந்து அங்கே அவர் பாட்டுக்கு மெதுவாக வந்து பாட்டு பாடிட்டு இருந்தார். ஸோ இவர்கிட்ட வந்து நம்ம நிறைய பாட்டு கற்றுக்கலாம், நல்லா சொல்லித்தரா மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்து கம்ருதீன் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் நான் இங்கே கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. அப்போ வந்து சரி அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாங்க. அப்போது வினோத்தை வந்து கூப்பிடுறாங்க. வினோத் வந்து உட்கார்றாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து பாட்டு பாட சொல்கிறாங்க. இந்த மாதிரி காலைல ஏதோ ஒரு லிரிக்ஸ் விண்வெளி நாயகன் அந்த பாட்டை வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அதை வந்து பாடு அப்படின்னு சொல்லி பாட சொல்லும் போது ரொம்பவே வந்து வெக்கப்பட்டு நம்ம விஜே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அதை பாட ட்ரை பண்ணாங்க. பக்கத்தில் வந்து அவங்க பாடும்போது சபரிலாம் எழுந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து திடீர்னு வந்து அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, ஒரு இது பற்றி கேட்டிருந்தாங்க, ஒரு மேரேஜ் பற்றி வினோத் கிட்ட வந்து கேட்டுருந்தாங்க. இது மாதிரி எப்போ கல்யாணம் ஆச்சு, லேட் மேரேஜாக மச்சான் அப்படின்னு சொல்லி. ஆமாம் முப்பத்தி நாலில் தான் வந்து கல்யாணம் பண்ணேன், பாக்கியா தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார் வினோத். உடனே வந்து கமருதீன் வந்துட்டு இது வந்து என்னோடய பாக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை கை காமிச்சு வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. உடனே அடுத்த கொஸ்டினே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வினோத் வந்து கேட்குறாரு, ஏ நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கு, நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் மீடியாவில் இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்ட உடனே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. உடனே வந்து இல்லை மச்சான் இன்னும் அந்த லெவலுக்கு போகல, எனக்கு வந்து இவங்களை பிடிக்கும், என் எக்ஸ் மாதிரி வந்து இருக்காங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டு, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டில் இருக்குது. முதல்ல வந்து பயங்கரமாக சண்டை வந்தது அதெல்லாம் வேறு, பட் இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டை விட்டே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்ட் எங்களுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு பாண்ட் கண்டிப்பாக கேமை வந்து போக போக அஃபெக்ட் பண்ணும். பட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.